லைக் பண்ணுங்கண்ணா, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ். ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Good night. அனைவருக்கும் இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேண்ணா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேண்ணா. சரவணகுமார், சாப்பிட்டீங்களாண்ணா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேண்ணா. அண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கண்ணா. எப்படிண்ணா, எந்த ஊருண்ணா நீங்கள்? சரவணகுமார், கன்னியாகுமரி. கரெக்டாக நான் சொல்கிறது? நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்களாண்ணா? நல்லா இருக்கா? ஏதோ எனக்கு தெரியும். என்ன ஏதோ கன்னியாகுமரி தானேண்ணா நீங்கள்? சரவணகுமார். நான் திருப்பூர்ண்ணா. திருப்பூரா? சரி சரி, நானும் திருப்பூர் தாண்ணா. சரவணகுமார், நான் திருப்பூரில் தான் பனியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அயனிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அயனிங் கான்ட்ராக்ட் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த ஏரியாண்ணா? நான் சிவகுமார் வந்து சரவணகுமார் அண்ணா. நான் வந்து இப்போ இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பல்லடம் போகிற ரோட்டில் டீ கட்டுமெண்ட் இருக்குது, கனகத்துப்பாளையம், அங்கே தான் இருக்கேன். வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்காண்ணா? நல்லா போயிட்டுருக்கா?
ஜானி கார்மெண்ட்ஸில் ஒர்க்கு பண்ணிட்டு இருக்கு. அப்போ யாரோ தெரிஞ்ச ஆள் மாதிரி தெரியுது. நானும் ஜானி கார்மெண்ட்ஸ் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் தெரிஞ்சாவதா? சரவணகுமார் யார்? ஓ, அந்த நீங்கள் தானாக்க? வாங்க வாங்க, கான்ட்ராக்ட் போட்டிருக்கீங்களே, பவர் டேபிள் கான்ட்ராக்ட், அந்த சரவணகுமாரா? வாயா வா, நீ தான் புதுசாக வந்த போலீஸ் ஆஃபீஸரா? உன்னை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ, புரியுது புரியுது. இது அண்ணா அண்ணா, ஓகேடா ஓகேடா. எப்படிடா பொழப்பு நல்லா போயிட்டுருக்கா? எப்படி வேலை நல்லா போயிட்டுருக்கா? அண்ணா அண்ணா, சரவணகுமார் அண்ணா அண்ணா அண்ணா, நான் வந்து உங்களுக்கு அண்ணன், நீங்கள் எனக்கு தம்பிட்டா. ஜானி கார்மெண்ட்ஸில் அட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அண்ணா. நானும் ஜானி கார்மெண்ட்ஸில் தாக்கா வேலை செய்கிறேன். நீங்கள் கெட்ட ஆஃபீஸில் வேலை செய்கிறியா? கெட்ட ஆஃபீஸா? யார் பவர் டீல் கான்ட்ராக்ட் போட்டிருக்காரு? சரவணகுமார் சிங்கர் இருப்பார், அவரா? யாரும் தெரியலையே. ரொம்ப நல்ல பையனா இருப்பீங்களோ? வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்டீங்களா? சரி சரி, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுறது தான் நம்ம வேலை வந்திருக்கோம். ஓ, நீங்கள் அவர் தானா? ஆனால் நீங்கள் தானே? நல்லா இருக்கீங்களா? என்ன இன்னும் தூங்காமல் இருக்கியா? ஏ, ரொம்ப நல்ல பையனா இருப்பீங்களோ? தம்பா தம்பி, நல்ல நல்ல வீடியோவாக கொண்டு வந்து போடுங்க. அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். சரவணகுமார் அண்ணே, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நீங்கள் நல்ல பையனுங்க. உங்கள் போட்டோ இதில் போட்டுக்க நான் பார்க்கணும். No no no. பாஷாண்ணா ஆளுங்கட்சியிலேருந்து எதிர்கட்சி வர ஏகப்பட்ட டென்ஷன்.
அட பாவிகளா, நான் என்ன அவ்வளோ புரியாதா? எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆனால் எனக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க சொன்ன பற்றியா ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
சரவணகுமார் அண்ணே. ஆனா நீங்க வந்து சரவண பவர் டேபிள் கான்டாக்ட் போட்டிருக்காப்லையே, அதுல வேலை செய்யற லைன் பார்க்குற பையனா? பேரு வந்து அவர் பேர் சரவணகுமார். உங்க பேரு நான் நம்ம பேசிட்டு தானே போனோம். நல்ல ஒரு கண்டென்ட்டா போடுங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த பையனா நீங்க? உங்க பேரு எனக்கு தெரியும். ஆனா இந்த பேர் தான் எனக்கு தெரியாது. உங்க கான்டாக்ட்கார பேரு அண்ணா அண்ணா அப்படி போடு, அப்படி போட்டு கண்டுபிடிச்சிட்டேன். ஓகேடா, சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர் தம்பி. என்ன பண்ணு தம்பி, லைஃப் போட்டால் தான் இந்த ஹவர்ஸ்ன்னு சொல்லி கேட்குறாங்க பார்த்தீங்களா? இப்போ எனக்கு விளம்பரம்லாம் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இப்போ லைவ் போட்டல, லைஃப் நிறையா போட்டிருக்கிறேன். லைவ்ல நிறையா போட்டும்போது ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு எனக்கு விளம்பரத்தை கொடுத்துருக்கான். எனக்கு வியூஸ் நிறையா போனதுனால விளம்பரம் எல்லாத்துக்குமே வந்துருக்கு. அதே மாதிரி லாங் வீடியோ போட்டிருக்கேன்னா ஒரு வியூஸ் நிறையா போச்சுன்னா அதை கிளிக் பண்ணணும்னு வச்சுங்களேன், டக்குன்னு எனக்கு விளம்பரம் போட்டிருக்கான். அப்போ எனக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை விளம்பரம்லாம் நிறையா கொடுத்துருக்கு. இது வரைக்கும் 370 சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. நைட் நான் பார்த்தேன். இப்போ 370 சப்ஸ்கிரைபர் நல்லா போயிட்டு இருக்கு தம்பி. அப்படியே முழு மூச்சுமே அது. இதில் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாட்டு போட்டேன். சும்மா தூள். அதில் மட்டும் ஒரே பாட்டில் ஒரே வீடியோ. இந்த என்ன பாட்டு தெரியுமா? நீ ஒரு அதில் ஒரு பாட்டு, நல்ல பாட்டு இருக்கும். அது தலைவர் எம்ஜிஆர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவர் போட்டு போட்டேன். அதில் தாங்க ஓகே வெரி குட் அண்ணா. அதில் தான் பட்டாசா போயிட்டு இருக்கு. ஒரே வீடியோவில் சப்ஸ்கிரைபர் 30 பேர் பண்ணியிருக்காங்க. ஒரு வீடியோவில் மட்டும் 30 சப்ஸ்கிரைபர் நைட்டு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து 6800 பேர் அதை பார்த்துருக்காங்க. இப்போ நைட்டுக்குள்ளே அது கண்டிப்பாக அந்த ஒரு வீடியோ தூள் கலக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை அதுதான். எம்ஜிஆர் பாட்டு, தலைவர் பாட்டு போட்டேன். கீழே என் ஃபோட்டோ போட்டு விட்டேன். செம்ம பாட்டு, செம்ம டாப்பில் போயிட்டுருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் எவ்வளோ அதை பாருங்கள். அது நீங்கள் எம்ஜிஆர் வந்து கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாரு. அந்த இதுதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா போயிட்டுருக்கு. என்னடா வீட்டில் ஏழைகளாக இருந்தாலும் கோழையாக இருக்கக்கூடாது. அது எனக்கு அது பிடிக்கும். வீரனாக இருந்தாலும் விவேகமான வீரனாக இருக்கணும். வேகமாக போயிட்டு முட்டி மோதிட்டு அப்புறம் யோசிக்கக்கூடாது. முட்டுறதுக்கு முன்னே யோசிக்கணும், யோசிக்கிற முன்னையும் நேசிக்கணும். அது நம்ம பாலிசி. ஓகே, வெரி குட் அண்ணா. இன்னும் நீங்கள் பெரிய இடத்துக்கு போகணும் அண்ணா. சூப்பர்ப்பா. உங்களுடைய வாழ்த்துக்கள் இருந்தால் நிச்சயமாக நான் பெரிய இடத்துக்கு போகுவேன். ஆனால் நான் போனாலும் உங்களை மறக்க மாட்டேன். ஏன்னால் உங்களை வளர்த்து விட்டவர்களை நம் இடத்திற்கு செல்கிற பொழுது, என்னை போன்றவர்களுக்கு உற்சாகம் குடுக்கிறதுனால தான் நான் பெரிய இடத்துக்கு வர்றேன் அப்படின்னு இத நான் மேடையில போனா சொல்லுவேன். அதுல மாற்று கருத்து இல்ல. என்ன பொறுத்தவரை அப்படித்தான். கண்டிப்பா வளர்ச்சி அடையறனோ, அடையலையோ, ஆனால் மறக்க மாட்டேன். என்றும் வளர்த்தவர்களை எண்ணி அவர்களுடைய பெருமையை சொல்லாமல் இருக்க மாட்டேன். அதான் முதல்ல. என்னடா அயர்னிங் மாஸ்டரா இருக்கு, இந்த போய் பேசுறான்னு நினைக்காதீங்க. என் வயித்து பொழப்புக்காக தான் அயர்னிங் பண்றேனே தவிர, நான் படிச்சிருக்கேன், டிகிரி முடிச்சிருக்கிறேன். என்ன பண்றது? அந்த துறையில போனா சரியான சம்பளம் கிடைக்கல. கொஞ்சம் டென்ஷன் வேற இருக்குமா? அப்புறம் என்னோட கொஞ்சம் கொஞ்சம் டேலண்ட் ஏதோ கொஞ்சம் இந்த தனி எக்ஸ்ட்ரா டேலண்ட் இருக்கனால, அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு வருமானமும் தேவை, கொஞ்சம் நேரங்களும் தேவை, மைண்டும் ரிலாக்ஸா வேணும். அதுக்காக தான் நான் இந்த துறையை தேர்ந்தெடுத்தேன். இது எனக்கு சாப்பாடு போட்டுச்சு, கொஞ்சம் போதிய வருமானமும் கொடுத்துச்சு. அதனால அயர்னிங்கை மறக்க மாட்டேன். சொல்லுங்கண்ணா. அடுத்து நம்ம செய்கிற தொழிலை என்னைக்குமே கடவுளா மதிச்சு நீங்க அந்த வேலையை செஞ்சு பாருங்களேன், ஜெயிக்கிறது <laughs> நம்மளா தான் இருப்போம். இப்ப நீங்க வந்து பவர் டெய்லர் செய்றீங்க, அது உங்களுக்கு வந்து தொழில். இப்போ கடவுளை நம்ம நினைக்கணும். அதை என்னைக்குமே சோறு போட்ட தொழிலை கண்டிப்பா நினைக்கணும். ஆனா லைக் பண்றவங்க பண்ணிக்கோங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. கண்டிப்பா பெல் பட்டனை அமைக்கிடுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். அதில் மாற்று கருத்து இல்லை. எப்போதுமே மக்களுடைய ஆதரவு இல்லாமல் எதுவுமே ஜெயிக்க முடியாது. நம்ம எவ்வளோதான் கோடிக்கணக்கில் பணம் எடுத்தாலும் மக்கள் ஆதரவு கொடுத்தா தானே அது படம் நல்லா ஓடும், இல்லாட்டா ஓடாது. பார்த்தீங்களா? அது மாதிரி நான் எவ்வளோதான் பேசினாலும் அது உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா தான் நீங்கள் விரும்புவீங்க. அதான் முறை. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்கண்ணா. அடுத்து வருகிற அத்தனை உறவுகளும் கமெண்ட் பண்ணுமாறு உங்களை மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரவு நேரத்தில் அதிகமாக மற்றவர்களை தொந்தரவு பண்ணுவதில்லை. நான் கொஞ்சம் யோசிப்பேன். இருந்தாலும் என்ன பண்ணுறது, எனக்கு நிறைய நேரம் வந்து இதான சரியான நேரம். அதை நான் சூஸ் பண்ணி ஏதோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அன்பு உறவுகள் அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். வெற்றி நமது வீர முழக்கம் விடுவோம், சரித்திரம் நமது சாதனை படைத்துவோம், நம்பிக்கையோடு இருப்போம், வெற்றியை பயணமோடு. <laughs> Like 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 like. Saravanan எப்படி தூங்க போறீங்களா? சரவணகுமார் தம்பி, சரவணகுமார் அவர்களே, தூங்க போறீங்களா? உங்களுக்கு குட் நைட் சொல்லலாம்னு இருந்தேன். இருந்தாலும் உங்களுக்கு குட் நைட். அடுத்து வர இல்லை அண்ணா, இல்லை அண்ணாவா? ஏன் நைட் வேலை பார்க்குறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியலையே. நைட் வேலைக்கு நமக்கு மேலே ஒன்றும் வேலை இல்லையே. எங்க உங்க நண்பர் பக்கத்துல இருப்பாரு, அந்த ஒரு நண்பர்.
அவரும் பக்கத்து வீடு தானே? நம்ம இது நம்ம ஏரியா, அது பேர் என்ன? கள்ளிமேடு. கள்ளிமேடு பக்கம் தானே நீங்க? ஏ தம்பி. இல்லையா? தூங்கணும். தூங்கினா தான் காலையில் போய் நம்ம வேலை செய்ய முடியும். நிச்சயமாக தூக்கம் வேண்டும். ஒரு நம்ம நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். கொஞ்சம் உடம்புக்கு ஓய்வு கிடைச்சா தான் நல்லது. பக்கத்து தெருவா? சரி, சரி, சரி. அவரையும் நாம் கேட்டதாக சொல்லுங்கள். அப்படியே அவரையும் லைன்ல வர சொல்லுங்க. மதனண்ணன் பேசிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு நீங்க சொல்லுங்க. வரட்டும். வந்து அவரும் கமெண்ட் பண்ணட்டும். தம்பி, அப்படியே உங்க நண்பர்கள்ட்டலாம் இதை ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. லைக் பண்ண சொல்லுங்க. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. கண்டிப்பா நான் வந்து என்னுடைய கருத்துக்கள நல்லா தெளிவா இருக்கும். அதுல மாற்று கருத்து இல்ல. தவறாலாம் பேச மாட்டேன். மக்கள் மதிக்கக்கூடிய, ஏன்னா இது லைவ் என்பது எல்லா உலகமே எல்லாரும் பார்க்கக்கூடியது. அந்த நிகழ்வை நான் வந்து கொஞ்சம் சாதுரியமா தான் செயல்படுவேன். அதுல மாற்று கருத்து இல்லை. வாங்க, வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்து விடாதீர்கள். மறந்து இருந்து விடாமல் வெற்றி நமது வீர முழக்க விடுவோம். கும்பிட்ட கரத்தோடு புன்னகை முகத்தோடு உங்களை நாடி உங்களை தேடி இரவு நேரத்தில் வந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஆதரவு தருங்கள். நன்றி. என்னோட ஆதரவு உங்களுக்கு எப்போதும் உண்டு. ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி தம்பி. ரொம்ப மிகப்பெரிய நன்றிகளை நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அன்பு சரவணகுமார் அவர்களே, நன்றி, நன்றி தம்பி அவர்களே. உங்களுக்கு எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு எப்போதும் துணை இருக்க வேண்டும். உங்கள் உற்றார் உறவினர்கள் குடும்பம் அத்தனைக்கும் எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு துணை இருப்பார் என்ற நம்பிக்கையோடு நான் அவர்களுக்கு ஆசீர்வதிக்கிறேன். நம்ம வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்து விடாதீர்கள் அன்பு உறவுகளை. இரவு நேரத்தில் உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சியோடு இந்த தருணத்தை நான் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன். Good God bless for you அண்ணா. ஓகே, நன்றி, நன்றி, நன்றி. மிகப்பெரிய நன்றிகளை இந்த நேரத்திலே நான் உரித்தாக்கிக் கொள்ள விரும்புகிறேன். அன்பு உறவுகளே, நம்முடைய பேச்செல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? நம்ம பேசுறதெல்லாம் ஓகேவா தம்பி? நீ நல்லா படிச்சிருப்பீலோ? சூப்பர் அண்ணா. ஓகே, நன்றிப்பா. காட் பிளெஸ்ஸிங் you அப்படின்னு ஃபார் you அதெல்லாம் எல்லாம் இங்கிலீஷில் நல்லா டைப் அடிக்கிறீங்களே. நீங்கள் படிச்ச ஆளு தான். நீங்கள் படிச்சாலு எல்லாத்துக்கும் பிடிச்சாலு. ஓகேலா?
நம்முடைய வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா, உண்மையிலே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்து விடாதீர்கள். மறந்து இருந்து விடாமல் துணை இருங்கள். நம்ம வியூஸ்லாம் நல்லா போயிட்டு இருக்கு தம்பி. 2 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு. யூடியூப்பில் பணம் வருதோ இல்லையோ, இருந்தாலும் நமக்கு வந்து நம்மளை ஒரு 4 பேருக்கு தெரியுது இல்லையா? அதில் ஒரு சந்தோஷம் தான். வீடியோ பார்க்குற அத்தனை உறவுகளும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்து விடாதீர்கள். மறந்து விட்டு விடாமல் வெற்றி நமது வீர முழக்கம் விடுவோம். ஆமாம் தம்பி. வாங்க வாங்க, நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு அதான் முக்கியம். தயவுசெய்து பண்ணுங்கள் அன்பு உறவுகளே. வாங்க வாங்க, வீடியோக்குள்ளே வாங்க. வருகிற அத்தனை உறவுகளும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்களின் ஒருவன். என்றும் உங்களுடைய சமூக நல அக்கறையோடு என்னுடைய தெரிந்த கருத்துக்களை மக்களுக்கு சொல்வதில் அதில் நான் பெருமையோடு ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் வந்தவங்களாம் நீங்கள் அப்படியே வந்து பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கன்னா என்னென்ன உங்களுக்கு நிறைவுரைகளை சொல்லுங்கள். நானும் என்னுடைய நிறைவுரைகளை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நிறைய பேர் வந்திருக்கீங்க, 20 பேர் வந்திருக்கீங்க, 10 பேர் வந்திருக்கீங்க. அப்புறம் மறுபடியும் போகிறீங்க வரீங்க, அது ஓகே இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச கமாண்டை நீங்கள் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வாங்க, லைனுக்குள்ள வாங்க, லைவ்ல வாங்க, லைவ்ல வாங்க. உங்களை ஆதரவோடு உங்களுக்காக வெயிட் பண்ணி இரவு பணிகளோடு கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களின் ஒருவன் மதன். இன்றைய இரவு நல்ல ஒரு இரவாக அமைந்து எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு எப்போதும் துணை நிற்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அன்பு உறவுகளை லைக் பண்ணுங்கன்னா அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. HHKD stop. Hi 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 hi. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. Hi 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 ஹாய்ண்ணா, ஹாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்து விடாதீர்கள். மறந்து விருந்து விடாமல் வெற்றி நமது வீர முழக்க விடுவோம். சரித்திரம் நமது சாதனை படைத்திடுவோம். நம்பிக்கையோடு இருங்கள்.
Hi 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 hi.